மிதக்கும் நூலகம் யூ. ஒரு அமைதியான காலையில் கிராமவாசிகள் ஒரு மூச்சடைக்கக்கூடிய காட்சிக்கு எழுந்தார்கள். ஒரு மந்திர நூலகம் மேகத்தின் மீது மிதந்து மெதுவாக கிராமத்தின் சதுக்கத்தில் இறங்குகிறது. மற்றவர்கள் ஆச்சரியப்பட்டபோது லீலாவின் ஆர்வம் அவளை நெருக்கமாக இழுத்தது. அவள் மேகப் படிக்கட்டுகளில் ஏறினாள். அவள் இதயம் உற்சாகத்துடன் துடித்தது. உள்ளே லீலா கூரையை எட்டிய புத்தக அலமாரிகளையும் கதைகளை கிசுகிசுக்கும் ஒளிரும் புத்தகங்களையும் குயில் என்ற நட்பு நூலகத்தையும் கண்டுபிடித்தார்கள். நூலகத்தில் உள்ள கதைகளால் மிதக்கிறது என்பதை குயில் வெளிப்படுத்தினார். மேலும் அதன் மந்திரம் மக்கள் அவற்றை படித்து பகிர்வதைப் பொறுத்தது. ஆனால் நூலகத்தின் பளபளப்பு மங்கிக் கொண்டிருந்தது. லீலா கிராமவாசிகளைக் கூட்டி மந்திரத்தை படிக்கவும் பகிர்ந்து கொள்ளவும் ஊக்கப்படுத்தினார்கள். லீலாவிற்கு நன்றி. கிராமவாசிகள் கதைகளின் ஆற்றலை கற்றுக்கொண்டனர். மேலும் மிதக்கும் நூலகம் தொடர்ந்து உயர்ந்து அது செல்லும் இடமெல்லாம் மந்திரத்தை பரப்பியது. வாசியுங்கள், இது எங்கள் magic.